மணல் மாஃபியா புதுக்கோட்டை ராமச்சந்திரன் யார், இவர் எப்படி மணல் உள்ளே வந்தார் என்பதெல்லாம் திமுக அதிமுக ஆட்சியாளருக்கு நல்லாவே தெரியும். இரண்டு ஆட்சியிலுமே இவர்தான் கொடிகட்டி பறந்தார். இப்போது என்ன பிரச்சனை என்றால், மணல் மூடிய பிறகு இந்த குவாரி நடத்தும் உரிமையாளர்களை மிரட்டி மிரட்டி இவர் பணம் வாங்குகிறார். பணம் வாங்குவதற்கு இவர் யார் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இதற்கு தமிழக அரசு பதில் சொல்லணும். குவாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் இந்த கேள்வி எழுந்துள்ளது. இவரை வளர்த்தது யார்? திமுகவும் அதிமுக ஆட்சியும் தான். இப்ப என்ன சொல்ல போறீங்க? இது இல்லாம சிபிஐ, அமலாக்கத்துறை இவர்கள்லாம் ஒரு வீட்டில் சோதனை நடத்தினார்கள். அதெல்லாம் செத்து போச்சு, விட்டுருங்க. இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல வரீங்க? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.